இணைப்பிரியா வாழ்க்கையிலே இன்பமே என்றும் கொள்வீர். முடிச்சு போட்ட வாழ்க்கையிலே முடிவில்லா மகிழ்ச்சி காண்பீர். செல்வங்கள் பதினாறும் குறைவின்றி நீவீர் பெறுவீர். வாழையாய் வம்சம் தலைக்கும், வளமுடன் வாழ்க்கை செழிக்கும். அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தில் அனைத்து சமுதாயத்திற்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்று செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு seven zero one zero four five three one three eight மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எல் கருப்பசாமி. இவங்களோட பதவி three zero seven five nine two. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஏழு. உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். இவங்களோட இருப்பிடம் மதுரை மாவட்டம். கருப்புசாமி அவங்க ஐடிஐ படிச்சிருக்காங்க. மதுரையில் மிஷின் ஆப்ரேட்டராக ஆதிஷ் மெட்டல் கம்பெனியில் பணிபுரியிறாங்க. இவங்களோட மாத வருமானம் பதினேழாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கருப்புசாமி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் ஏ பிரபு. இவங்களோட பதவி three double two six two nine. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இவங்களோட வயது இருபத்தி எட்டு. உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் பூசம், ராசி கடகம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். பிரபு அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. திருப்பூர்ல பனியன் கம்பெனியில் டெய்லராகவும் மற்றும் சூப்பர்வைசராகவும் பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பிரபு அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எஸ் கலை பிரம்மா. இவங்களோட பதவி எண் six four three four eight zero. இவங்களோட பிறந்த தேதி பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் திருவாதிரை, ராசி மிதுனம். இருப்பிடம் நிலக்கோட்டை. கலை பிரம்மா அவங்க பிஇ படிச்சிருக்காங்க. சென்னையில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. இவங்க டிகிரி படித்து நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
கலை பிரம்மா அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது மணமகன் பற்றிய வரன் அறிமுகம் தான். வாங்க பார்க்கலாம். மணமகனின் பெயர் ஏ மருதமுத்து. இவங்களோட பதவி எண் seven double zero nine four seven. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வயது இருபத்தி நான்கு. உயரம் ஐந்தடி ஐந்து அங்குலம். நிறம் புது நிறம். இவங்களோட நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். மருதமுத்து அவங்க ஐந்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. திண்டுக்கல்ல ஹவுஸ் கீப்பிங்காக பிரைவேட்ல பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மருதமுத்து அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் பி இளங்கண்ணன். இவங்களோட பதவி எண் seven one five zero six one. இவங்களோட பிறந்த தேதி பதினாலு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வயது முப்பத்தி ஏழு. உயரம் ஐந்து அடி எட்டு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் கார்த்திகை, ராசி ரிஷபம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. இளங்கண்ணன் அவங்க ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க. மதுரையில் ஃபோட்டோகிராஃபராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் மறுமணம் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இளங்கண்ணன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த அந்த வரன் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே உங்களோட ஃபோன் எடுத்து நான் சொன்ன செல் நம்பருக்கு கால் பண்ணி இவங்களை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.